நான் அனி மேடம், பிசிஓடிக்கு ஒரு வீடியோ போட்டதும் போட்டீங்க.
வணக்கம். ஆமா
அந்த வீடியோ போட்டதுலேருந்து ஏகப்பட்ட கமெண்ட்டு, ஏகப்பட்ட இன்பாக்ஸில் கேள்விகள்.
ஆமா,
அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி இந்த வீடியோவை சொல்லி முடியுங்களேன்.
கண்டிப்பா. மொத அதை எப்படி குடிக்கணும்ன்ற, எப்படி அரைக்கணும், எப்படி குடிக்கணும்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுறேன் நானு.
ஓகே.
ஸோ இலந்த இலை, நாட்டு இலந்த இலை, சின்ன இலை, இலந்த பழம் இருக்கும்ல, அதோட இலை ஒரு
ஆமாம், ஆக்சுவலாக சின்ன இழந்த, பெரிய இழந்த, சீமை இழந்தேன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
ஆனால் இதில் எடுக்க வேண்டியது நாட்டு இழந்த, சின்ன இழந்த பழத்தோட அந்த இலை.
இலை. ஸோ அது ஒரு பத்து, ரெண்டு பூண்டு, ஒரு ஆறு மிளகு.
ஓகே ஓகே ஓகே.
இதை வந்து நல்லா அம்மியில மையா அரைக்கணும். மிக்சியில அரைச்சிங்கன்னா அரைப்படாது.
அம்மியில் அரைக்கணும், தண்ணி படாமல்.
ஆமா, தண்ணி படாம அரைக்கணும்.
ஏன்னா அந்த பூண்டுல இருக்க அந்த ஈரப்பதமே வந்து போதுமானதாக இருக்கும்.
அரைச்சு போதுமானது.
அதை எக்ஸ்ட்ரா தண்ணி விட தேவையில்லை.
அதை அரைச்சு அதை வந்து மோர்ல கலந்து குடிக்கணும்.
மோர்ல கலந்து.
இது எப்படின்னா பீரியட்ஸ் ஆகி செகண்ட் டே. ஏன் பீரியட்ஸ் ஆகி செகண்ட் டேன்னு எல்லாரும் கேக்குறீங்க. ஆஹ் எல்லாரும் விடிய காலையில ஆக மாட்டோம், கொஞ்சம் ஈவினிங் மத்தியானம் அப்படின்ட்டு இது பண்ணுவாங்க. ஸோ செகண்ட் டேன்றப்ப நீங்க எம்டி ஸ்டொமக்ல குடிக்கணும்.
ஓகே
ஸோ அதனால செகண்ட் டே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பத்தியத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் மூணு நாள்.
ஓகே.
இது வந்து அந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு. இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ், நான் பீரியட்ஸே ஆகலக்கா, நான் வந்து ஏஜ் அட்டன் ஆனதுக்கப்புறம் ஒன் இயர் தான் ஆயிருக்கேன், அதுக்கப்புறம் ஆகலை, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷம் நான் பீரியட்ஸ் ஆகலை அப்படின்ட்டு. ஸோ அவங்க என்ன ஒரு டேட்டை நீங்களே,
ஆமாம், பீரியட்ஸே ஆகாத நாங்கள் எந்த ரேட்டில் குடிக்கிறது அப்படின்ற மாதிரி கேள்வி வந்துச்சு.
ஸோ நீங்கள் ஒரு டேட்டா, இந்த இலை எப்போ உங்கள் கையில் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை கண்டினியூஸாக ஒரு சிக்ஸ் டேஸ் குடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பீரியட்ஸ் வந்துடும்
ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ரெகுலர் பீரியட்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ரெகுலராக. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு கண்டினியூஸாக ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிடும்.
ஸோ பீரியட்ஸே வராதவங்க வந்து மூணு நாளைக்கு பதிலாக ஆறு நாள் குடிக்கணும்.
ஆறு நாள் குடிச்சிங்கன்னா ஓரளவு
தொடர்ந்து நாலு அல்லது ஆறு மாதம் குடிக்கணும்.
ஆமாம் குடிச்சு
ஆறு மாதம் குடிச்சாங்கன்னா இந்த டேப்லெட் போட்டால் தான் எனக்கு பீரியட்ஸ் வருது அப்படின்ற அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும்.
பிரச்சனை இல்லாமல் போகும். இன்னொரு விஷயம், இந்த நீர்க்கட்டியா இருக்கட்டும், ரத்த கட்டி, சதை வளர்றது, கருமுட்டை வளர்ச்சி இல்லை, பிசிஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹார்மோன் இம்பேலன்ஸ், இது எல்லாத்துக்குமே இது நல்ல பெஸ்ட் சொல்யூஷன் இதுதான்.
ஹார்மோன் இன்பேலன்ஸ்,
ஏன்னா இது கர்ப்பப்பையை ஃபுல்லா சுத்தப்படுத்தும். இது ஆமா, இது எல்லாத்துக்குமே இது பெஸ்ட் மெடிசன் இதுன்னு நான் சொல்லுவேன்.
கருமுட்டையை நல்லா வளர்ச்சி அடை செய்யும்.
ஸோ நீ
ஓகே, இதில் வந்து இன்னொரு கேள்வியும் கேட்டாங்க, எங்களுக்கு இழந்த இலை கிடைக்கல, இழந்த பொடி தான் கிடைக்குது, அதை யூஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ஸோ தெரியாது
ஆக்சுவலாக அதோட ரிசல்ட் என்னன்றது நமக்கு தெரியாது. அது எப்படி குடிக்கலாம், அதுக்கு என்ன பத்தியம் அப்படின்றத வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லணும்.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த கேள்வி நமக்கு பாக்கி இருக்கு.
அந்த கேள்விக்கு நம்ம நெக்ஸ்ட் வீடியோல தெளிவா அதை செய்முறை எப்படி பண்றதுன்றது விளக்கமா நாங்க செஞ்சு காட்டி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுறோம்.
நல்லதே நினைப்போம்.
நல்லதே நடக்கும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.